இந்த பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு 1800 காலகட்டத்தில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தார்கள். நிலைமையை புரிந்து கொண்ட ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியும் மைசூரின் கிருஷ்ணப்பா மீதும் மலபாரின் கேரளா வர்மா மீதும் படையெடுத்து கோயம்புத்தூர், தாராபுரம், சத்தியமங்கலம் போன்ற பகுதிகளில் இருந்த பாளையக்காரர்களை பிடித்து தூக்கிலிட்டார்கள். இந்நிலையில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பிகளான ஊமைத்துரையும் சிவத்தையாவும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பித்து கமுதி காடுகளில் பதுங்கியிருப்பதை அறிந்த சின்னமருது தனது பாதுகாப்பில் சிறுவயலுக்கு அழைத்து வந்தார். தப்பி ஓடிய ஊமைத்துரையையும் சிவத்தையாவையும் ஒப்படைக்கும்படி மருது சகோதரர்கள் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் வலியுறுத்தப்பட்டார்கள். ஆனால் மருது சகோதரர்கள் இதற்கு மறுப்பு தெரிவிக்கவே ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தனது படைகளை சிவகங்கையை நோக்கி செலுத்தியது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் கர்னல் அக்னியூ, கர்னல் இன்ஸ் ஆகியோர் சிவகங்கையை நோக்கி படை நடத்தி சென்றார்கள். சிவகங்கை பாளையத்திலிருந்து ஒருவரின் ஆதரவையும் பெற முடியாத அக்னியூ மருது சகோதரர்களை வீரத்தால் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து அவர்களை துரோகத்தால் வீழ்த்த எண்ணினான். அதனால் சிவகங்கை பட்டத்துக்கு உரிமை உண்டு என்று நினைப்பவர்கள் எவரும் என்னை சந்தித்தால் இந்த கிளர்ச்சி ஒடுக்கப்பட்ட பின் அவர்களுக்கு அரியணை வழங்கப்படும் என்று ஆசை வார்த்தை கூறினான்.